வசிஷ்டர் தன்னை கடிந்து கொண்ட பின் தசரதன் யாகசாலையின் வெளியே வந்து, யார் அங்கே? மன்னா, கட்டளையிடுங்கள் என்றான் ஒரு வீரன். சொல்வதை கவனமாக கேள். குருகுலத்தை சுற்றி இருக்கும் அனைத்து கிராமத்திற்கும் ஒரு செய்தி. கண்ணில் படும் அனைத்து காக்கைகளும் உயிரோடு அல்லது அடித்து கொன்று வர வேண்டும். இது அரச கட்டளை என்றான். செய்தி காட்டு தீயாய் பரவியது. குருகுலம் முன் மலையாய் குவிக்கப்பட்டன காக்கைகள். அனைத்தையும் பார்த்த மன்னன், வீரர்களே, இவை அனைத்தையும் நான் சொல்லும் வரை எங்கேயாவது அடைத்து வையுங்கள் என்றார் கோபமாக. யாகம் முடியும் தருணம் நெருங்கிவிட்டது. இனி மேலும் தடைபடக்கூடாது என்று கட்டளையிட்டார். பெரும் கூண்டில் அனைத்து காகங்களும் அடைக்கப்பட்டன. உள்ளே வசிஷ்டர் தபசிகளை நோக்கி, நீங்கள் சிறப்பாகச் செய்தீர்கள். இதோ லிங்கத்தின் முன்னுள்ள விளக்கில் யாகத்தின் தீயை மூட்டி யாகத்தை நிறைவு செய்கிறேன் என்று மெல்லமாக எழுந்தார். அங்கே ஒரு அலறல் சத்தம். என்ன நடந்தது?